பிடிச்சது என்னது? முருகனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? பாடு. அதனால தான் அருணகிரிநாதர் ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். கலெக்டர் போஸ்ட் கேட்கல, பாடும் பணியே பணியா உன்னை பாடணும். நான் வாய் நிறைய பாடணும். வாய் நிறைய பாடுறது பெருசு கிடையாது, மனசு நிறைய பாடணும். நம்ம மனசுல நினச்சிட்டு பாடணும். உள்ளே ஆடும் பரிவேல் அணி சேவலன், ஐயோ கால் வலிக்குதே, அணி ஆடும் பரிவேல் அணி சேவலன் பாடும்போது நம்மளை மறந்துடணும், உடம்ப மறந்துடணும். நேற்று அந்த கிரிவலம் வரும்போது என்னுடைய மனைவி கூடி அவங்களுக்கு கால் வந்து கிரிவலம் வரும்போது இதாகிடுச்சு. அவங்க சொன்னாங்க, கோபமே வரல, கோபத்தில் கூடி அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ கோபமாக என்னன்னா, இந்த மந்திரத்தை சொன்னோம்னா இப்படி மனசு இதாகிடும். இப்படி உணர்வோடு கலக்கும்போது வலி மறக்கும். வலி நிவாரணின்னு ஒன்று கொடுக்குறாங்கல்ல மாத்திரை, நீங்கள் மாத்திரை சாப்பிட்றீங்க, உள்ளே போகுது, அது என்ன வேலை பண்ணுதுன்னு நம்மளுக்கு தெரியுதா? ஆனால் அது போய் கரெக்டாக என்ன பண்ணுது, வலி இருக்கிற பாகத்தை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கை வலிச்சாலும் கால் வலிச்சாலும் கண்ணு வலிச்சாலும் மாத்திரை எந்த வழியாக சாப்பிட்றோம்? வாய் வழியாக சாப்பிட்றோம், வயிற்றுல போய். ஆனால் எங்கே வலி இருக்கோ அதை குணப்படுத்துது. அதே தான் சாதாரண இத்துணூண்டு 10 ரூபாய்க்கு வாங்குற மருந்துக்கே அவ்வளோ பலன் இருக்குன்னா, இவ்வளவு பெரிய மகாமந்திரம் முருகாங்கிற மந்திரத்தை வாய் நிறையா மனசு நிறையா சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எங்கே கவலை இருக்கோ தேடி கண்டுபிடிச்சி அதை தீர்த்து வைக்கும்.